ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து மாயாவுக்கு வந்து திடீர்னு குங்குமம் வச்சிடுறாங்க சீனு. யாரும் தெரியறதுக்கு முன்னாடியே போய் அவரும் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் மாயா வந்து நெத்தியில் வச்சு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, எப்படி குங்குமம் வந்துச்சு அப்படின்னப்ப டக்குன்னு பார்க்குறாங்க. சீனு தான் லைட்டாக வந்து கண்ணடிக்கிறாப்புல மாயாவை பார்த்து. ஆமாம் நான் தான் வச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் ரியாக்ஷன் கொடுக்குறத வந்து கரெக்டாக ஜானகி வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டையை பார்த்தா சரியில்லையே, இவங்க ஒருவேளை ரெண்டு பேரும் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களோ என்னமோ அப்படின்னு வந்து ஜானகிக்கு வந்து சந்தேகம் வருது. இதை வந்து சாருவும் நோட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு வந்து சாரு தனக்குள்ளேயே ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ ஏதாவது பேச போனால் அவளுக்கு சப்போர்ட்டாக தான் வருவாங்க. இது ஒரு தக்க சூழ்நிலை பார்த்து இவங்களை வந்து கரெக்டாக மாட்டி விடணும் இவங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாரு. பூஜையை வந்து ரகுராம் வந்து ஆரம்பிக்க சொல்கிறாப்புல. உடனே வந்து எல்லோரும் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லோரும் உட்கார ஆரம்பித்தோன்னா வந்து ஜானகி வந்து சாமிக்கு வந்து பூஜை போட்டு பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் வந்து சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு சாப்பிட வந்து முதல்ல வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு மாயா வந்து பசிக்குதே அப்படின்னு கேட்குறப்ப, ஒன்றும் அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் பொறு, அவங்க எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உனக்கும் சரி தனாக்கும் சரி சாப்பாடு நான் தரேன் அப்படின்னு வந்து ஜானகி சொல்லுவானே. சரி அது வரைக்கும் பொறுத்திருப்பேன் இல்லை, அதெல்லாம் பொறுமையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மாயா நவுந்து போயிடுறாங்க. மாயா பின்னாடியே வந்து சீனு வந்து கேட்குறாங்க, நில்லு மாயா எங்கே போகிற அப்படின்னு. நான் ஒன்று கேட்பேன், எனக்காக ஒன்று தருவியா அப்படின்னோடனே, அதெல்லாம் தர முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. மாடிக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு சீனுவும் விடாமல் மாடிக்கு வந்து வர்றாப்புல. மாயா வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த சீனு வந்து பார்க்குற பார்வையே சரியில்லையா, அதனால் இன்றைக்கி என்ன கேட்டாலும் அவனுக்கு வந்து தரக்கூடாது அப்படின்னு வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் சீனு வந்துகிட்டு இருக்கப்போ வந்து, ஏய் மாயா எங்கே இந்த பக்கம் வந்துட்டு, நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வராங்க. வர்றப்ப பார்த்தா ஸ்கர்ட்டிங்கில் வந்து காலை வச்சிடுறாங்க. காலை வச்சோன்னா சர்ருன்னு வழுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து மாயா கத்துறா, ஏய் இங்கே வராதடா வராதா அப்படின்னு கையை தூக்கி கத்துறாங்க. கரெக்டாக வந்து மாயா மேலே விழுந்துடுறாங்க நம்ம சீனு. விழுந்ததுக்கப்புறம் கரெக்டாக கன்னத்தில் வந்து கிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரொமான்டிக் சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் டக்குன்னு எந்திரிச்சு மாயா வந்து தட்டி விட்றாங்க. ஏய் எந்திரிடா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வந்து வேணுன்ட்டு தானே நீ பண்ண அப்படின்னா. நான் எங்கே வேணுட்டு பண்ணேன், அங்கே பாரு ஸ்கர்ட்டிங் இருக்குது, ஸ்கர்ட்டிங் தெரியாமல் ஸ்லிப் ஆகிடுச்சு அப்படின்னோடனே, ஏன் அது அங்கே இருக்குன்னு உனக்கு பார்த்தா தெரியாதா, நீ வேணுன்ட்டு தான் பண்ண அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க வந்தேன் அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மாயா. நான் ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா, எனக்காக வந்து நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட்டதுக்கப்புறம் விரதத்தை முடிக்கணுன்னா நான் சாப்பிட்ட சாப்பாடு வந்து நீ சாப்பிட்டா மட்டும்தான் வந்து அந்த விரதம் முடியும், ஞாபகம் வச்சுக்க, இல்லைன்னா அந்த சாறு சாப்பிட்ருவா அப்படின்னோன்னா அதுக்கு அப்புறம் அவ்வளோதான் நான் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிடும், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ சாப்பிட்ட பிளேட்லலாம் நான் சாப்பிட முடியவே முடியாது, கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு மாயா வந்து செம கெத்தாக வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் நான் சொல்கிறத சொல்லிட்டேன், உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுறாங்க. கீழே எங்கே போயிருந்த அப்படின்னு கேட்டோன்னே மணி வந்து இல்லை இங்கே தான்ப்பா மொட்டை மாடியில் இருந்தேன் அப்படின்னோடனே, சரி இங்கே வா வந்து உட்காந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்துன்ட்டு ரகுராம்லேருந்து சிவா எல்லோரும் உட்காந்து சீனுவும் சாப்பிட்றாங்க. சீனு சாப்பிட்றப்போ வந்து கண்ணுலேயே சைகை காட்டுறாப்புல நம்ம மாயாவுக்கு வந்து மாயாவுக்கு சைகை காட்டுறதை வந்து கரெக்டாக வந்து ஜானகியும் சரி சாருவும் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பார்த்துட்றாங்க. என்ன இவன் நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு பார்த்தானா இவங்க ரெண்டு பேரும் கண்ணுலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துப்போம், இப்போ பேசுனா இந்த கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் இவனை வந்து பார்த்துக்கலாம், அப்போ தான் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து சாப்பிட்றது எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு சீனு தட்டு வரிசையாக எல்லா தட்டும் இருக்குது. அதில் வந்து கரெக்டாக வந்து ரகுராம் தட்டில் வந்து ஜானகி சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இங்கே பார்வதி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சீனு தட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் யாரும் தெரியாமல் வந்து ஓ பாவம் சீனு, நம்ம காலையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்தான், அப்புறம் வந்து நம்ம அவளை கல்யாணம் பண்ண முடியாது, அப்புறம் பரிகாரம் முடியாது அப்படின்னு வந்து பூஜை முடியாதுன்னுலாம் வேற சொல்லிகிட்டு இருந்தாங்களே, சரி நம்ம அவன் தட்டில் கொஞ்சோண்டு பேருக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இருக்காங்களான்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து சாப்பாடு வந்து கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்றாங்க. இது சாப்பிட்றத வந்து ஜானகி வந்து அந்த வழியாக வர்றப்ப வந்து டக்குன்னு பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆமாம் இவன் எந்த தட்டில் யார் தட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, பசிக்குதுன்னாலேன்னு பார்த்தா சீனுவோட தட்டு சாப்பிட்ட தட்டு மிச்ச தட்டுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு வந்து ஜானகி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இது, அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து விரும்புகிறாங்களா இல்லை மாயா வந்து சீனு மேலே விரும்புகிறாங்களா அப்படிங்கிறத முதல்ல வந்து தனியாக வந்து கேட்கணும். ஐயோ கடவுளே, மறுபடியும் ஒரு தப்பு நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் இப்படி வருதே அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடு ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.